வணக்கம் நண்பர்களே, உங்கள் மாணிக்கம் பேசுகிறேன். இந்த அதிகாலை வேளை உங்கள் வாழ்க்கையின் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கமாக அமையட்டும். இன்று நீங்கள் கண்விழித்த வினாடியே ஒரு வெற்றிக்கான விதையை உங்கள் மனதில் தூவிவிட்டீர்கள். இந்த பதினைந்து நிமிட உரையில் நம் மனதை எப்படி நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது, உடலை எப்படி ஒரு கருவியாக மாற்றுவது என்பதை பற்றி மிக ஆழமாக பேசப்போகிறோம். காலை பொழுது ஹார்மோன்களின் விளையாட்டு. இன்று காலை நீங்கள் எழுந்திருக்கும் போது உங்கள் உடலில் நடக்கும் ரசாயன மாற்றங்களை கவனித்தீர்களா? கார்டிசோல், இது உங்களை சுறுசுறுப்பாக்க சுரக்கிறது. ஆனால் பதற்றப்பட்டால் இது உங்களுக்கு எதிரியாகும். டைப்பமைன், உங்கள் இலக்கை நினைத்து நீங்கள் உற்சாகம் அடையும் போது இது சுரக்கும். நான் கூறும் டிப்ஸ்: காலையில் எழுந்தவுடன் மொபைல் போனை எடுக்காதீர்கள். அது உங்கள் டோபமைனை தேவையில்லாமல் விரயம் செய்யும். அதற்கு பதிலாக ஒரு நிமிடம் அமைதியாக அமர்ந்து இன்று நான் சாதிக்கப் போகிறேன் என்று உங்களுக்குள் சொல்லுங்கள். உங்கள் உடலில் உள்ள ஹார்மோன்கள் உங்களை வெற்றியாக்க தயார் செய்யும். உடல் கட்டுப்பாடு மற்றும் ஆரோக்கிய உணவு. உடல் ஒரு வாகனம் என்றால் உணவு அதன் எரிபொருள். உணவு ஜங்க் ஃபுட்களை தவிர்த்து உங்கள் மூளைக்கு தேவையான ஒமேகா த்ரீ மற்றும் புரதச்சத்து நிறைந்த உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வயிறு முட்ட உண்பது உங்களை மந்தமாக்கும். அளவான உணவு உங்களை கூர்மையாக்கும். உடல் ஒரு பதினைந்து நிமிட உடற்பயிற்சி உங்கள் இரத்த ஓட்டத்தை சீராக்கி மூளைக்கு தேவையான ஆக்சிஜனை வழங்கும். உங்கள் உடலை நீங்கள் கட்டுப்படுத்தினால் மட்டுமே உங்கள் மனம் உங்களுக்கு கட்டுப்படும். மனக்கட்டுப்பாட்டிற்கு மூன்று வரலாற்று உதாரணங்கள். வரலாறு என்பது வெறும் கதையல்ல, அது வெற்றியின் வரைபடம். மனக்கட்டுப்பாட்டிற்கு இந்த மூவரை பாருங்கள். சத்ரபதி சிவாஜி மற்றும் மகராஜ். சிவாஜிக்கு மிகப்பெரிய படைகள் கிடையாது. ஆனால் அவரிடம் இருந்த மிகப்பெரிய ஆயுதம் நிதானம். மிக இக்கட்டான சூழலிலும் பதட்டப்படாமல் தன் மனதை அமைதியாக வைத்து எதிரியை எங்கே தாக்க வேண்டும் என்று கணக்கிட்டார். உங்கள் இலக்கு எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் மனதை அமைதிப்படுத்தினால் வழி பிறக்கும். இரண்டு, மகாத்மா காந்தியின் சுய கட்டுப்பாடு. ஒரு மனிதனால் எப்படி ஒரு தேசத்தையே திரட்ட முடிந்தது? அதற்கு காரணம் அவரது தன்னடக்கம். உணவு, சொல், செயல் என அனைத்திலும் அவர் காட்டிய கட்டுப்பாடு அவருக்கு மிகப்பெரிய மன உறுதியை தந்தது. உங்களை நீங்கள் வென்றால் உலகையே வெல்லலாம். மூன்றாவது, தாமஸ் ஆல்வா எடிசன்.
ஆயிரம் முறை தோல்வியுற்ற போதும் நான் தோற்கவில்லை, ஆயிரம் வழிகள் வேலை செய்யவில்லை என்பதை கண்டறிந்தேன் என்றார். இதுதான் மனக்கட்டுப்பாடு. தோல்வி உங்களை சோகமாக்க அனுமதிக்காதீர்கள். அதை ஒரு பாடமாக மாற்றும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ளுங்கள். வெற்றிக்கான மதிப்பீடு. வெற்றி என்பது ஒரு விபத்து அல்ல, அது ஒரு கணக்கு. தினசரி மதிப்பீடு. இரவு உறங்கச் செல்லும் முன் இன்று என் மனதை நான் சரியாக பயன்படுத்தினேனா என்று கேளுங்கள். கவனம். ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டும் செய்யுங்கள். மல்டி டாஸ்கிங் என்பது ஒரு மாயை, அது உங்கள் கவனத்தை சிதறடிக்கும். கடைசியாக நண்பர்களே, உங்கள் மனதை ஒரு குதிரையைப் போல நினையுங்கள். கடிவாளம் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு செல்லலாம். அதுவே குதிரை ஓடும் பக்கம் நீங்கள் சென்றால் பள்ளத்தில் விழ நேரிடும். இன்று நீங்கள் விழித்தெழுந்த வினாடி முதல் ஒவ்வொரு சுவாசமும் உங்கள் வெற்றியை நோக்கியாக இருக்க வேண்டும். சத்தான உணவு, கட்டுக்கோப்பான உடல், தெளிவான மனம், இந்த மூன்றும் இருந்தால் நீங்கள் தொடாத சிகரம் இல்லை. வாழ்த்துக்கள். அது மட்டும் அல்லாமல் ராஜராஜ சோழன் எப்பொழுதும் தொலைநோக்கு பார்வை மற்றும் ஒருமுகப்படுத்துதல் அவரின் ஒரு வெற்றிக்கான ஒரு இலக்கு. தஞ்சை பெரிய கோயிலை உற்று பாருங்கள். ஆயிரம் ஆண்டுகளை கடந்தும் அது ஒரு கம்பீரமாக நிற்கும் காரணம் ராஜராஜனின் கூர்ந்த கவனம். ஒரு மாபெரும் சாம்ராஜ்யத்தை நிர்வகித்து கொண்டே இவ்வளவு துல்லியமான ஒரு கட்டிடத்தை கட்ட அவருக்கு தேவைப்பட்டது சாதாரண மனமல்ல, சிதறாத சித்தம். எத்தனையோ போர்கள், அரசியல் சூழ்ச்சிகள் இருந்தாலும் தன் இலக்கில் இருந்து அவர் பின் வாங்கவில்லை. உங்கள் வாழ்க்கையிலும் ஆயிரம் பிரச்சனைகள் வரலாம். ஆனால் உங்கள் தஞ்சை பெரிய கோயில் எது என்பதை நீங்கள் தீர்மானித்துவிட்டால் எதற்கும் கலங்க மாட்டீர்கள். Abraham Lincoln அவர் தோல்விகளை தாக்கும் மன வலிமை கொண்டவர். லிங்கனின் வாழ்க்கை தோல்விகளின் தொகுப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டில் வேலை இழப்பு, அதே ஆண்டு தேர்தலில் தோல்வி, பின்னாளில் தொழில் தோல்வி, நரம்பு தளர்ச்சி என பட்டியல் நீளும். ஆனால் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதில் அறுபதில் அவர் அமெரிக்க அதிபரானார். அவர் தன் மனதை எதற்கும் தயாராக வைத்திருந்தார். தோல்வி என்பது ஒரு முட்டுக்கட்டை அல்ல, அது அடுத்த கட்டத்திற்கான படிக்கட்டு என்பதை அவர் நிரூபித்தார். இன்று உங்களுக்கு ஏதேனும் ஒரு சிறிய பின்னடைவு ஏற்பட்டால் லிங்கனை நினையுங்கள். உங்கள் மனதை தோல்வியால் பாதிக்கப்படாமல் வைத்திருப்பதே வெற்றியின் முதல் படி. அடுத்ததாக நமது மகாகவி bharadhiyar. நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும். பாரதி சொன்னது தன் கவிதைகளுக்கு மட்டுமல்ல, தன் மனதிற்கும் தான். வறுமை வாட்டிய போதும் சிறை சென்ற போதும் அவரது எழுத்துக்களில் வீரம் குறையவில்லை. நம் மனம் பெரும்பாலும் பயம் மற்றும் கவலை என்ற இரண்டு மாயைகளுக்குள் சிக்கிக்கொள்ளும். பாரதியைப் போல அந்த பயத்தை உடைத்தெறியுங்கள். உங்கள் மனதை ஒரு போர் வீரனைப் போல வளர்த்தெடுங்கள்.
மனதை கூர்மையாக்கும் தினசரி பயிற்சி. இன்று முதல் ஒரு சிறு மாற்றத்தை செய்யுங்கள். தன்னிலை உணர்தல். நீங்கள் எதை செய்தாலும் அந்த நொடியில் முழுமையாக இருங்கள். சாப்பிடும்போது உணவை ரசித்து உண்ணுங்கள். படிக்கும்போது புத்தகத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இது உங்கள் மூளையின் நியூரான்கள் ஒரு முறை பயன்படுத்தி கவனத்தை அதிகரிக்கும். தூக்கத்தின் அவசியம். உங்கள் மூளை தன்னைத்தானே பழுது பார்த்து கொள்ளும் நேரம் தூக்கம்தான். ஏழிலிருந்து எட்டு மணி நேர தூக்கம் உங்கள் ஹார்மோன் சமநிலையை பாதுகாக்கும். முடிவெடுத்தல். இன்று ஒரு சிறு சவாலை மேற்கொள்ளுங்கள். கடினமான வேலையை முதலில் செய்யுங்கள். அது உங்கள் தன்னம்பிக்கை பல மடங்கு உயர்த்தும். கடைசியாக, வாழ்க்கை என்பது ஒரு மேடை. இங்கே நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் எவன் ஒருவன் தன் உடலையும் மனதையும் தன் வசப்படுத்துகிறானோ அவனே அந்த போராட்டத்தின் நாயகன். உடல் ஆரோக்கியம், தெளிவான சிந்தனை, விடாமுயற்சி, இந்த மூன்றையும் உங்கள் கவசங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். இன்று நீங்கள் செய்யும் ஒவ்வொரு சிறு முயற்சியும் நாளை உங்களை ஒரு மிகப்பெரிய அடையாளமாக மாற்றும். மீண்டும் ஒருமுறை சொல்கிறேன், எழுந்து நில்லுங்கள், எதற்கும் அஞ்சாதீர்கள். உங்கள் வெற்றிக்கான பயணத்தை இப்போதே தொடங்குங்கள். இப்படியே உங்கள் இலக்கை நோக்கி நடைபோடுங்கள். உங்கள் மாணிக்கம் உங்களுடனே இருப்பேன்.